மதிப்பிற்குரிய வியாபார நண்பரே, 2024 மார்ச் நிறைவில் இருக்கிறோம். ஏப்ரல் புதுக்கணக்கு வியாபார ஆண்டின் ஆரம்பம் வந்துவிட்டது. புதுக்கணக்கு ஆண்டிற்குள் போக இருக்கும் நாம் வரும் ஆண்டிற்கான பட்ஜெட் போட்டுவிட்டோமா? வரும் ஆண்டு நாம் நினைத்தபடி வெற்றியாக வளர பிஸ்னஸ் திட்டங்கள், பிஸ்னஸ் மாடல்கள் போட்டுவிட்டோமா? கவனியுங்கள், இந்த ஆண்டிற்கான பிஸ்னஸ் திட்டங்களை திட்டமிட்டு தயாராக இருக்கும் எங்கள் Asiaforms மற்றும் Asiacandy வியாபார நண்பர்களை வாழ்த்துகிறோம். உங்கள் வியாபார ஆண்டில் உங்கள் ஸ்ட்ராட்டஜி பிளான் விகிதம் சரியாக வெற்றி பெறும் என நம்புகிறோம். இதுவரை இந்த கணக்கு ஆண்டை பற்றி யூகம் வகுக்காதவர்கள், திட்டம், பட்ஜெட் போடாதவர்கள் இன்று முதல் ஆயத்தம் ஆகலாம். வரும் ஓராண்டு நம் உழைப்பிற்கும் திறமைக்கும் இறைவன் கொடுத்த முக்கிய நாட்களாக கருதி வரும் ஒவ்வொரு நாட்களையும் உத்வேகமான, அர்த்தமுள்ள மகிழ்ச்சி நாளாக மாற்றலாம் வாருங்கள். உங்கள் தொழிலில் வளர்ச்சிக்கு எங்களோடு என்றும் இணைந்திருங்கள். உங்கள் அனைவருக்கும் புதுக்கணக்கு ஆண்டின் வெற்றி வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்கிறோம். நன்றி, வணக்கம்.